அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொல்லுல சுல்தான் செயல்ல சைத்தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தமிழ்ல பழமொழி. ஆனா இது வந்து சைத்தானுக்கெல்லாம் அப்பன் இப்லீஷான். இந்த இப்லீஷா வந்து நேர்காணல்ல பிஜேபிக்கு செம்படிக்கக்கூடிய வேலைகளை நம்ம தொடர்ச்சியாக தோலிருத்து கொண்டே வருகிறோம். அதுல ஒண்ணு என்னன்னா, அவங்களே ஒரு சேனல் ஆரம்பிச்சுக்கிட்டு அதுல அவங்களே உட்கார்ந்து அவங்களே பேசிக்கிறாங்க. அதுல என்னன்னா, விவாதத்துல போனாலும் இவன் வந்து ஓங்கி பேசுறதை மட்டும் தான் வீடியோ கிளிப்பிங்கா பேஸ்புக்ல எடுத்து போடுறது. அதனுடைய விஷயங்களுக்கெல்லாம் நம்ம தொடர்ச்சியாக நம்ம அதுல பதில பார்த்து வருவோம். அதுல இன்னைக்கு அவன் எடுத்து பேசுற சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, அந்த லவ் ஜிஹாத். அதாவது பாம்பு நோகக்கூடாது, பாம்படிச்ச கம்பும் நோகக்கூடாதுன்னு சில பேர் பேசுவாங்க. அங்கிட்டும் பாதிச்சிடக்கூடாது, இங்கிட்டும் பாதகமா இருக்கக்கூடாது, அங்கிட்டும் சாதகமா இருக்கக்கூடாதுன்னு. ஆனா இந்த இப்லீஷா பண்ற வேலை இந்த லவ் ஜிஹாத் சம்பந்தமாக அதை வந்து விளக்கம் கொடுக்குறான் பாருங்க. ஒரு விளக்கம், விளக்கென்ன விளக்கம், எத்தனை தடவை பாத்திரத்தை போட்டு விளக்குனாலும் அந்த அளவுக்கு பளபளன்னு வராது. அப்படியான ஒரு விளக்கம் கொடுக்குறான். என்ன கொடுக்குறான் அப்படின்னா, கேரளா ஸ்டோரிங்கிற படத்துக்கு வந்து மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னாக்க விருது அறிவிக்கிறாங்க. இதை இதை வந்து கேரள முதல்வர் பினராயி விஜயன் அவர்கள் வந்து மறுக்கிறார். இது வந்து ஒரு எங்களுக்கு வந்து இது தேவையே கிடையாது, இது வந்து எங்களுக்கு ஒரு அவமானமா இருக்குது. ஏன்னா கேரளா ஸ்டோரி முழுக்க முழுக்க கேரளா மக்களையும் சரி கேரள முஸ்லிம்களையும் சரி அசிங்கப்படுத்தும் விதமாக கேவலப்படுத்தும் விதமாக அந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. அது உங்களுக்கு ஏற்கனவே நம்ம அந்த படம் சம்பந்தமாகவும் பேசியும் இருக்கிறோம். நிறைய பேர் அந்த சப்ஜெக்டை பேசி இருக்கிறாங்க. வேணும்ன்ற விருது கொடுத்து இதை கௌரவிக்கும் விதமாக, இதுல என்னடா கௌரவம் இருக்குது, இது அதாவது முஸ்லிம்களுக்கு எதிராக என்ன நடந்தாலும் சரி அது வந்து இவங்களுக்கு வந்து என்னன்னா கௌரவம் கண்ணியம், இவர்களுக்கு வந்து மரியாதை மரியாதை அவங்களுக்கு வந்து கூட்டுறது. அந்த மாதிரிதான் வேலூர் இப்லிசானும் அவனுக்கு ஒரு தொப்பி ஓட்டம் வந்து உட்கார்ந்து பேசிட்டாங்கன்னா உடனே அவர்களுக்கு ஒரு பதவியை கொடுத்துறது, பட்டத்தை கொடுத்துறது, அவர்களுக்கு ஒரு காரை கொடுத்துறது, கொஞ்சம் மோரை கொடுக்கறது குடிக்கிறதுக்கு, இந்த மாதிரியான வேலைகளை தான் வந்து வேலூர் இப்லிசானுக்கு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப பாஜகவுக்கு எந்த அளவுக்கு செம்படிக்கிறான்னா, ஃபர்ஸ்ட் அவன் பேசின கிளிப்பிங்க பாருங்க.
லவ் ஜிஹாத் என்ற இந்த வார்த்தை ஏன் வருகிறது அப்படின்னா, இஸ்லாமியர்கள்ல உள்ள சில பிரிவினைவாத அமைப்புகள் தவறான முறையில் இந்த தேசத்திற்கு எதிராக செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு பாகிஸ்தான் போன்ற அண்டை நாடுகளின் சதிக்கு பலியாகி சில இங்கிருக்கக்கூடிய இஸ்லாமிய இளைஞர்களை மூளைச்சலவை செய்து அவங்க ஒன்று ஹிந்துத்துவாவை அழிக்க வேண்டும், அதற்காக உறுதியான ஹிந்துத்துவ சித்தாந்தவாதிகளை கொலை செய்ய வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்கள் குறைந்திருக்க கூடாது, அதிகமா மாறணும், அதுக்கு ஹிந்து பெண்களை கல்யாணம் முடிக்கணும், அவர்களை நிறைய இந்து பெண்களை கல்யாணம் முடிச்சா இஸ்லாமியர்கள் எண்ணிக்கை அதிகமாகிரும், அப்ப நாம இஸ்லாமிய நாடா இதை உருவாக்கிறலாம்னு ஒரு போதனை எங்க சொல்லப்படுது. அதனாலையும் அந்த வேலை செய்யறாங்க. இது வந்து நான் இதை பிஜேபியில் இருக்கின்றதுக்காக சொல்லல. இப்படி பினராயி விஜயன் கடந்த காலத்துல பேசினார். எந்த கேரளாவுடைய முதல்வராக இன்றைக்கு பேசுகிறாரோ, இந்த தி கேரளா ஸ்டோரியை எதிர்க்கிறாரோ, அதே சாட்சாத் பினராயி விஜயன் சொன்னார் கடந்த காலத்துல எஸ்டிபிஐ போன்றவர்கள் இதை இஸ்லாமிக் ஸ்டேட் ஆக்குவதற்கு முயற்சி செய்கிறார்கள். அதே போன்று காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு அச்சுதானந்தன் உட்பட எல்லோரும் இதை பேசினாங்க. அன்றைக்கு இது பேசுபொருளாக வரும்போது எஸ்டிபிஐ பினராயி விஜயனை எதிர்த்தது. இதுதான் உண்மை வரலாறு.
அப்ப அவன் பேசின கிளிப்பிங்க நீங்க பாத்தீங்களா? லவ் ஜிஹாத்னா அது வந்து அப்படியே என்னன்னா சில சிலவை சேர்த்துக்கிறது, சிலவை முஸ்லிம்கள் வந்து இப்படி எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்து பெண்களை வந்து கல்யாணம் பண்ணணும்னு இருக்கிறாங்க, இந்து நாடா மாத்த முஸ்லீம் நாடா மாத்தணும்னு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அப்ப இவன் உண்மை என்ன? லவ் ஜிஹாத். ஜிஹாதுனா என்ன எல்லாருக்குமே தெரியும். ஜிஹாதுங்கிறது வந்து கடுமையாக முயற்சிப்பது, போராடுவது, இஸ்லாத்திற்காக இருந்தாலும் சரி, ஒரு உயிரை காப்பாத்துறதாக இருந்தாலும் சரி, ஒரு ஒரு மக்களை காப்பாத்துறாங்க, மழை வெள்ளத்துல காப்பாத்துறாங்க, கடுமையாக முயற்சி பண்ணி ஸ்ட்ரகிள் பண்ணி செய்யறாங்க. அப்ப அது பேரும் ஜிஹாது தான். அப்ப லவ் ஜிஹாதுன்னு சொல்லி முஸ்லீம் பெண் முஸ்லீம் ஆண்கள் பூரா இந்து பெண்களை மதம் மாத்துறாங்க, இஸ்லாத்தை பெருக்கணும், இந்து நாடா மாத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு பொய் சொல்றான். ஆனா உண்மையான சர்வே என்ன சொல்கிறது? லவ் ஜிஹாத சொன்னது கண்டுபிடிச்சதே யார் அப்படின்னா இந்த இந்துத்துவ ஆர் எஸ் எஸ் ஜன்பரிவார கும்பல்கள் தான். இவங்க தான் வந்து முஸ்லீம் பெண்களை காதலிச்சு கருவு அதுல சுமக்க வச்சு நீ இந்துவா மாத்து அப்புறம் கைவிட்டுன்னு சொல்லி அவர்கள் தங்களுடைய மீட்டிங்ல பகிரங்கமாக பேசக்கூடிய வீடியோக்கள்லாம் இருக்குதா இல்லையா? இன்னும் சொல்ல போனா பிபிசி ஆவணம் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா வெளியிட்டு இருக்கிறாங்க, அதையும் நான் போடுறேன். அதே மாதிரி விக்கிபீடியால நீங்க அடிச்சு பாருங்க, இது யார் உருவாக்குன்னு சொல்லுனா இந்துத்துவ அமைப்புகள், வலதுசாரி இந்துத்துவ அமைப்புகள் தான் உருவாக்கிய சொல். முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்புவதற்காக இந்த மாதிரி சொல்ல உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி விக்கிபீடியால பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது உத்தரப்பிரதேசத்துல ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்ப இது சில அதாவது ஒரு முஸ்லீம் ஆணை வந்து ஒரு இந்து பெண் வந்து என்ன செய்யறாங்கன்னா காதலித்து விருப்பப்படி கல்யாணம் பண்ணி கொள்கிறார்கள். அவங்கள என்ன பண்றாங்கன்னாக்க சில காவி துணி கட்டிய ஒரு கும்பல் வந்து அவங்கள போய் உங்களாலதான் அந்த சட்டம் வந்துச்சு, இந்த சட்டம் போடணும் அப்படின்னு சொல்லி அவங்கள சட்டம் போட்டு அவங்கள வந்து என்ன செஞ்சுறாங்கன்னா காவல்துறையில பிடிச்சி ஒப்படைக்கிறாங்க. காவல்துறை என்ன செய்யறாங்கன்னாக்கா வழக்கு பதிவு செய்து விசாரிச்சு பார்த்தா அவங்களுடைய கரு அந்த பெண்ணுடைய கருவும் கலைந்துருது. விசாரிச்சு பார்த்து நீதிமன்றம் வரைக்கும் போய் இது லவ் ஜிஹாது கிடையாது, நாங்கள் விருப்பப்பட்டு திருமணம் முடித்துக் கொண்டோம் சொல்லி இந்துவிலிருந்து இஸ்லாத்திற்கு மாறி அந்த பெண் என்ன செய்யறாங்கன்னாக்க அவங்களுடைய வாக்குமூலத்தை கொடுக்குறாங்க. அதையும் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இந்த பெண்ணை வந்து விடுதலை செஞ்சிடறாங்க. அப்ப இப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல இவர்கள் தான் இதை உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லி செய்திகளும் ஆவணங்களும் ஆதாரங்களையும் அள்ளி அள்ளி போட்டாலும் சரி, நாக்கு இருக்குல்ல, இல்லாத எலும்பு இல்லாத நாக்கு இருக்குல்ல, அது வந்து எந்த அளவுக்கு என்று சொன்னால் இவர் இவர் இப்ராஹிம் வந்து சம்பாத்தியத்துக்கு தொழில்லாம் எதுவும் கிடையாது. பிஜேபியில இப்ப இந்த பேர் பேசுறதா அவருடைய தொழிலே, பேச்சை தொழிலாக தொழிலை செய்யக்கூடிய இவர் வந்து பச்சை பொய்யை இது போன்ற விஷயங்களில் பரப்புகிறார். அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை நாம் வரிசையாக ஒவ்வொன்றாக தோலுரித்து காட்ட வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கமே தவிர, இந்த மக்கள் பாமர இந்து மக்கள் இந்த மாதிரியான இப்லீஸான இவெல்லாம் இவெல்லாம் ஒரு இயக்கத்துல இருந்து இவன் பண்ண பாலியல் ஜல்சா சேட்டையினால அடித்து விரட்டப்பட்டு பாஜகவில் இணைந்திருக்கிறார். இவரை வந்து யாருமே சேர்க்கல, வேற வழி இல்ல, மனைவி கேஸ் போட்டிருக்கிறாங்க. இவர் எந்த அளவுக்கு லவ் ஜிஹாத் மனைவிட்ட பண்ணாரு, எத்தனை மனைவிகளை கட்டினாரு, மனைவிமார்கள்லாம் இவரை காரி துப்பக்கூடிய அளவிற்கு அந்த வீடியோக்கள் எல்லாம் வந்து வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. அதெல்லாம் வரிசையா பார்ப்போம். அதுல சில பகுதிகளை மாத்திரம், போட்டோக்களை மாத்திரம் இதில் போடுறோம். இப்ப இது போன்ற செய்திகளை மக்களிடத்துல கொண்டு போய் சேருங்கள். வாஹிரு வானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் தொலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா? மாதாந்திர அல்லது வாராந்திர விளம்பரங்களுக்கு உடனே எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். மிக குறைந்த விலையில் முதல் முன்பதிவு செய்யும் ஐந்து நிறுவனங்களுக்கு சலுகைகளை அள்ளித்தரப் போகிறோம். அறம் தொலைக்காட்சியின் சார்பாக அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.